இந்த சாமான்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. கடுகு, மஞ்சத்தூள், கசகசா, வெந்தயம். சும்மா ஒரு இருபத்தஞ்சி ரூபா தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எல்லாமே புது வீட்டுக்கு வண்டு பிடிச்சிக்குது. நைஸ் கடுகு தான் எனக்கு பிடிக்குங்க. இந்த பெரிய பெரிய கடுகு என்னமோ கண்ணாமூடியாட்டு இருக்காது. இந்த மாதிரி நைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறேன். இந்த மாதிரி நைஸ் கடுகு தாங்க வாங்கணும், இதான் நல்லாயிருக்கும். செலவு பெட்டியில் போடணுங்க. அதில் வந்து பூரா பட்டை கிராம்பு இதெல்லாம் வச்சுருக்கிறேன். அதனால் இதில் போட்டு வச்சுக்கிறேன். எடுத்து கொட்டிக்கிறேங்க. கிராம்பு பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குங்க. இது எழுபது ரூபா. வந்து இதில் கொட்டிக்கலாம். இது குழந்தைகளுக்கு வாங்கினது டப்பிங்க. இது வீணாக தூக்கி எறியாமல் வச்சுருக்கிறேன். இதில் வெந்தயம் போட்டு வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து நம்ம கசகசா போட்டு வச்சுக்கலாம். வெந்தயம் பொடி போட்டிருந்தேன். இப்போ நம்ம கசகசா போட்டு வச்சுக்கலாம். இது பார்க்குறக்கு அழகாக இருக்குங்க இந்த டப்பிங்கெல்லாம். அதுக்கு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது இடத்தையே அடைக்காது செல்ஃபில். அழகாக இருக்கு பாருங்க. இதில் வெந்தயம் போட்டுக்கலாம். பேரனுங்களுக்கு வாங்கினது தூக்கி எறியல, அவனுக்கு விளையாடவும் கொடுக்கல. அழகாக இருக்கு பாருங்க, இடத்த அடைக்காமல் இருக்கும். இதில் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாங்க, ஒரு கிலோ பிடிக்க மாட்டேன். இது ஜல்லடை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த சிங்கில் வந்து ஒரு நாள் இந்த ஸ்டார் போயிடுச்சு உள்ள பசங்க இது ஹார்லிக்ஸ் குடிக்கிறது. அதனால் சரி இருக்குது சில்வரில், நம்ம இது நல்லா இருந்தது, அதான் சரி இது வாங்கிட்டு வந்தேன். இது நம்ம நேரம் செஞ்சையுமே எடுத்து குப்பையில் போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி வச்சிடலாம். இதை எடுத்து அழகாக எடுத்து குப்பையில் போட்டுக்கலாம். இப்போ சில்வர் இருக்குது, இது இருக்குங்க. நம்ம அது நல்லா அழகாக இருந்துச்சு. அது போ இதில் எதுவுமே போகாது, ஈஸியாக இருக்கும். இது நல்லா இருந்தது, அதை வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் மட்டை வாங்கலாங்க, இல்லை காய வச்சிடலான்ட்டு சாமி கும்பிட வாங்கினது. பாருங்க எத்தனை காய்.
மட்டை வாங்க அறுவலில் வாங்குது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கி. இளநியாக இருந்தங்காட்டி குறைஞ்சிருச்சு. பாருங்க தண்ணி எவ்வளோ இருக்குது. போய் டம்ளர் எடுத்தார். அழுகிருச்சு என்னன்னு தெரியல, அழுகிருச்சா என்னன்னு தெரியல, பார்த்துட்டு வரேன். நல்லா தான் இருக்க மாட்டேன். அழுகிருச்சுங்க, அழுகிருச்சு நல்லா. இதெல்லாம் நல்லா இருக்குது. காய வச்சோம்னா ஊருக்கு கொண்டு போய் போட்டுடலாங்க. நம்ம போட்டுட்டு காசு வாங்கிக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது இந்த காய். வீடு பால் காய்ச்சற அன்றைக்கி வாங்கினது கிரகப்பிரவேசத்துக்கு. அதுதான் நிறைய காய் வாங்கினது மிச்சமாகிடுச்சு. இப்போ கலண்டுருச்சு பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு, தண்ணியே இல்லை. முதல்ல கொஞ்சம் காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ துணையாக இதை வச்சிட்டோம்னா கொண்டு போய் கொடுத்துட்டு எண்ணெய் வாங்கிக்கலாம். காஞ்ச பின்னாடி தொட்டாங்குச்சி விலைக்கு போட்டுடலாம். இப்போ தேங்காய் எடுத்துட்டு இப்போ இளநீ குடிச்சிருந்தா நல்லாயிருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, காஞ்சிருச்சு. நாங்கள் தோட்டத்துலலாம் நிறைய காய் போட்டுருந்தோங்க. இங்கே வந்து தான் தேங்காய் விளக்கு விலைக்கு வாங்க வேண்டியதாக இருக்குது. இது நல்லா காயணுங்க. நல்லா காஞ்சாதான் எண்ணெய் வரும். இப்படி நிறுத்திடணும், அப்போ தான் நல்லா காயும்.
தேங்காய் உடச்சி காய வச்சிட்டேங்க. இது வந்து நம்ம செடி வைக்கலான்ட்டு மஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து வச்சோம்னா நல்லா வருங்க இந்த செடிகள்லாம். அதுக்கு ஒரு இது ஒரு டப்பா ரெடி பண்ணி அதில் தான் வைக்கணும். நல்லா காயணுங்க, ஒரு அஞ்சாறு நாளைக்கு மேலே காயணும். அப்போ தான் காற்றுனால காயாது சீக்கிரம். நல்லா வெயில் அடித்தா சீக்கிரம் காஞ்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. இது என்னன்னு பார்க்கலாங்க. சர்ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். சின்ன ஸ்டாண்டுங்க. இது வந்து இந்த அடுப்புக்கட்டை வந்து வைக்கிறதுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஸ்டாண்டு. இங்கே வைக்கதாங்க எண்ணெய், இந்த இப்படி ஐட்டங்கள்லாம் வச்சுக்கலாங்க. எண்ணெய், உப்பு, உப்பு கீழே வச்சுக்கலாம். கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கலாம். எண்ணெய் பிசு பிசு இருக்கும். இப்படி வச்சிட்டோம்னா இங்கேயே வச்சுக்கலாங்க எண்ணெய் பாட்டிலெல்லாம். நான் எண்ணெய் வந்து தெ பெரிய தூக்கில் தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். மொதல் பாட்டிலுக்கு வச்சுருந்தா அது எனக்கு சரியாக வரல. பேப்பர் போட்டு வச்சா நல்லா நீட்டாக இருக்கும். பேப்பர் போட்டு வைக்கிறேன். தாங்குமான்னு தெரியலிங்க. ஆன்லைனில் வாங்கினது தான். குச்சி மாதிரி இருக்குது, வச்சு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குங்க. இங்கே இப்படி வச்சுக்கலாம் நம்ம, இல்லைன்னா டைனிங் டேபிளில் கரண்டி போட்டு வச்சுக்கலாம். பார்க்கலாங்க. இப்போதைக்கு இருக்கட்டும் இந்த மாதிரி. ஏதோ பரவாயில்லைங்க, ஒரு மா அளவுக்கு நல்லா தான் இருக்குது.